எழுபது நாளை கடந்து Bigg Boss நிகழ்ச்சி நல்லா போயிட்டு இருக்கு. இந்த நிகழ்ச்சியில ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு பிரச்சனை வெடிச்சுக்கிட்டு இருக்கு. கானா வினோத் அவரு இந்த வாரம் Bigg Boss வீட்டோட தலையா இருக்காரு. அது மட்டும் இல்ல, பிரச்சனை செய்யற பார்வதி அவங்க அமைதியா இருக்காங்க. போட்டியாளர் Sandra தன்னை முற்றிலும் தனிமைப்படுத்தி தனியாவே இருக்காங்க. நேத்துக்கு Bigg Boss வீட்டுல போட்டியாளர்கள் எல்லாருமே பாட்டு பாடியெல்லாம் சந்தோஷமா இருந்தாங்க. ஆனா Sandra மட்டும் தனியாவே இருந்தாங்க. ஏன் தனியா இருக்கீங்க வாங்கன்னு கூப்பிட்டா அவங்க தூக்கம் வருது, நான் வரல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. சுபிக்ஷா நாங்க வெளியே வந்துடுறோம், நீங்க வீட்டுக்குள்ள போங்க Sandra அப்படின்னு சொல்லும் போதும் அவங்க வேணான்னு சொல்லிட்டாங்க. உடனே சுபிக்ஷா சக போட்டியாளர்கிட்ட நம்ம Sandra அவங்கள தனியா விட்டது மாதிரி மக்கள் பார்வையில தெரியும் அப்படின்னு சொல்றாங்க. அரோரா அவங்க அவங்களாதான் தனிமையில இருக்காங்க, நாம ஒன்னும் அவங்கள தனிமைப்படுத்தல அப்படின்னு சொல்லிட்டாங்க, நீ அதெல்லாம் கண்டுக்காதங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்புறம் பார்வதி கம்ருதீனை திட்டுற ஒரு வீடியோ வைரல் ஆயிருக்கு. அதுல பார்வதி வேலை செய்ய போயிட்டு இருக்காங்க. அங்க வந்த கம்ருதீன் அவரு பார்வதி அவங்க கிட்ட எனக்கு தெரிஞ்சிருச்சு நீ எனக்காக நிக்கலன்னு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. நான் தான் ஒவ்வொரு விஷயத்திலும் மன உளைச்சலுக்கு ஆளாகிறேன், நீ ஏன் வந்து நீதிமன்றம் டாஸ்க்ல அப்படி பண்ணன்னு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் கம்ருதீன் எனக்கு வாதாட தெரியாது, நீ என்ன வழக்கறிஞரா நியாயப்படுத்திருக்கவே கூடாதுன்னு சண்டை போட சொன்னா சண்டை போடுவேன் அப்படிங்கிறாரு. அதுக்கு பார்வதி நீ அரோராக்கு எதிராக பேசக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தானே அந்த மாதிரி எல்லாம் பண்ணுன, இது கேவலமான கேஸ், இந்த கேஸை போட்டிருக்கவே கூடாது, ரெண்டு பேருக்கும் களங்கம் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நான் தியாகியா மாறியது தப்பான்னு கேக்குறாரு. இப்ப இந்த வீடியோ வைரல் ஆயிட்டு இருக்கு. இவங்க காதலுக்குள்ள பிரச்சனையானெல்லாம் கூட எல்லாருமே கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்படி இது ஒரு பக்கம் இருக்க, Sandra அவங்களுக்கு வந்து என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது திவ்யா அவங்க தான் பிரச்சனையா இருக்காங்க. திவ்யா அவங்க மேல ரொம்ப கோவத்துல இருக்காங்க. வந்தப்ப ரெண்டு பேரும் நல்ல நண்பர்களா இருந்தாங்க. ஆனா நாட்கள் போக போக திவ்யா அவங்கள வெறுக்கிறாங்க. அதை தொடர்ந்து திவ்யா அவங்க என்ன செஞ்சாலுமே அவங்கள குறை சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அவங்க கிட்ட சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, தொடர்ந்து வீட்டுல இருக்க மத்த போட்டியாளர்கள் கிட்டையும் அவங்க திவ்யாவை பத்தி சொல்லிக்கிட்டே தான் இருக்காங்க. அப்படிதான் இன்னைக்கு விக்ரம் அவர்கிட்டயும் திவ்யா அவங்கள பத்தி பேசிட்டு இருக்காங்க. அதுதான் ப்ரொமோவா கூட வந்துச்சுன்னு சொல்லலாம். அவங்க ரொம்பவே தனிமைப்படுத்தி தனிமையிலே இருக்காங்க. சொல்ல போனா இந்த வாரம் வந்து இனி வரப்போற வாரத்துல கண்டிப்பா ஃபேமிலி டாஸ்க் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்படி அந்த டாஸ்க் வந்து ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா Prajin அவர் வீட்டுக்குள்ள போனா Sandra அவங்கள பார்த்ததுக்கு அப்புறம் நிறைய கேள்விகள் கேட்க இருக்காராம். Sandra வந்து அப்படியெல்லாம் எதுவும் நினைக்க மாட்டாங்க, சாண்ட்ராவை பத்தி எனக்கு தெரியும், சாண்ட்ராவோட அசிங்கப்படுத்துறது திவ்யாவோட பிஆர் டீம் தான். இதுக்கு முன்னாடி வினோத்தை பத்தி பேசிட்டு இருந்தாங்க, இப்ப சாண்ட்ராவை டார்கெட் பண்றாங்க. ஃபேமிலி ரவுண்டுக்குள்ள நான் போவேன், போனா நான் கண்டிப்பா வந்து எல்லா விஷயங்களையும் தெளிவுபடுத்துவேன், Sandra மேல எனக்கு இருக்கிற கோபத்தையும் நான் அங்க அவங்க கிட்ட கேள்வியா கேட்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அப்ப இந்த வாரமும் சாண்ட்ராவை வெளியே அனுப்ப மாட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி தாங்க இருக்கு. இதை பத்தி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க.